ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், welcome. இன்றைக்கி ரொம்ப முக்கியமான ஒரு தகவலை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். மார்கழி மாதம் பிறக்க போகுது, அதனால் இதெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக தேவைப்படும். மார்கழி மாதம்னாலே கண்டிப்பாக வாசலை வந்து அழகழகாக கோலம் போட்டு விளக்கேற்றி வைக்கணும். அது ரொம்ப வீட்டுக்கு ரொம்ப சுபிக்ஷமானது. எல்லா வித தேவர்களுமே அந்த பொழுதில் தான் நடமாடுவாங்கன்னு சொல்லுவாங்க. மார்கழி மாதம்னாலே தேவர்களோட மாதம், கடவுளை வழிபடும் மாதமாக அதை கருதுறாங்க. இறைவனை வழிபடுவதற்காகவே இம்மாதம் வந்து துவங்குகிறது. அது இல்லாமல் சைவ ஆலயம் வைணவ ஆலயத்திலும் காலையிலே சூரியன் உதயத்துக்கு முன்னாடியே பூஜை எல்லாமே ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இந்த மாதிரி அழகழகாக கோலம்லாம் போட்டு ஒரு உருளியில் பூக்கள் டெக்கரேட் பண்ணி விளக்கேற்றி வைக்கலாம். நம்ம மார்கழி மாதத்தில் பார்த்திங்கன்னா விஷ்ணு பகவானுக்கு, அதுக்கப்புறம் ஆண்டாள், லக்ஷ்மி தாயாருக்கு, சிவன், அப்புறம் ஆஞ்சநேயர் அப்படின்னு எல்லா கடவுளுக்குமே ரொம்ப ரொம்ப விசேஷமான நாட்கள். அனுமன் ஜெயந்தி வரும், அப்புறம் ஏகாதேசி வரும். ஸோ இந்த மாதிரி நிறைய விசேஷமான நாட்கள் எல்லாமே இந்த மார்கழி மாதத்தில் துவங்குகிறது. ஆண்டாளை பற்றி எல்லாருக்கும் தெரியும், தெரியாதவங்களுக்காக இந்த சின்ன பதிவை நான் உங்களுக்காக சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். மதுரைக்கு பக்கத்தில் உள்ள ஸ்ரீவில்லிபுத்தூரில் வசித்து வந்த விஷ்ணு சித்தர், அவர் வந்து பெரியாழ்வார். அவர் ஒரு ஒரு அந்தணர். அவர் வந்து ஒரு நாள் ஸ்ரீவில்லிபுத்தூர் கோவிலுக்கு வந்து எப்போவுமே மலர்கள் கொய்த்து மாலைகள் தொடுத்து கடவுளுக்கு கொடுக்கறத தன்னோட ரொம்ப கடமையாகவும் பணியாகவும் செஞ்சுட்டு வந்தார். அப்போ ஒரு நாள் தோட்டத்தில் பூ பறிச்சுட்டு இருக்கும்போது ஒரு குழந்தையோட சத்தம் கேட்டு போய் பார்க்கும்போது ஒரு துளசி செடிக்கு கீழே ஒரு குழந்தை, பெண் குழந்தை இருந்தது. ஆயர்குல பெருமையை அறிந்த பெரியாழ்வார் அக்குழந்தைக்கு இட்ட பெயர் தான் கோதை. ஸோ இளம் வயதிலேயே அந்த கோதை யாருன்னா ஆண்டாள் தான். அவங்க வந்து நம்ம பெருமாள் மேலே கொண்ட பக்தி உணர்வும் தமிழில் நல்ல திறமையும் கொண்டவங்களாங்க அவங்க இருந்திருக்காங்க. சின்ன வயசுலேருந்தே அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, எல்லாமே கண்ணன் தான் கண்ணன் தான் சொல்லிட்டு கண்ணன் மீது அளவு கடந்த அன்பு, பாசம், பிரியம் எல்லாமே அவங்க வளர்த்துக்கிட்டாங்க. ஸோ எப்போவுமே வந்து தன்னை வந்து கண்ணனின் மணப்பெண்ணாக நினைத்து அலங்காரம் செஞ்சுக்குவாங்களாம். எப்போவுமே அவங்க அலங்காரம் செஞ்சுக்கிட்டு தன்னை கண்ணனுக்கு மனைவியாகணும், கண்ணனையே நம்ம அடையணும் அப்படின்னு சொல்லி தான் எப்போவுமே நினச்சிட்டே இருப்பாங்களாம். அவங்க மனசு ஃபுல்லாக கண்ணன் தான் இருப்பாராம். ஒரு நாள் விஷ்ணு சித்தர் வந்து கண்ணனுக்காக மாலை எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு போயிட்டு போகும்போது இவங்க என்ன பண்ணுவாங்களாம், ஒரு ஒரு நாளும் அந்த மாலையை எடுத்து அவங்க சூடிக்கிட்டு அதை கண்ணாடியில் போயிட்டு கண்ணன் கண்ணன் பக்கத்தில் நின்று அவங்க பார்ப்பாங்களாம், நானும் கண்ணனும் மேட்சிங்காக இருக்குமா அப்படின்னு. இப்படி ஒரு ஒரு நாளும் அவங்க பண்ணதை ஒரு நாள் விஷ்ணு சித்தர் பார்த்துட்டாராம். பார்த்துட்டு அவங்கள வந்து திட்டிருக்காரு, இது போல் நீ போட்டுட்டு கண்ணனுக்கு கொடுக்கலாமா, அது தப்பு இல்லையா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அதுக்காக வருத்தப்பட்டிருக்காங்க. அந்த மாலையை சூடாமல் வேற ஒரு புதிய மாலையை செஞ்சு அந்த மாலையை கொண்டு போய் அவர் கோயிலில் கண்ணனுக்காக கொடுத்துருக்காரு. அப்போ அந்த கண்ணன் வந்து அந்த மாலையை அவர் போட்டுக்கலையா. இவருடைய கனவுல தோன்றி எனக்கு வந்து ஆண்டாள் சூடிக்கொண்ட அதே மாலை தான் வேணும்னு சொல்லி அதே மாலையை திரும்பவும் கொண்டு போய் பெருமாளுக்கு சூடுறாங்களாம். ஸோ இதனால தான் சூடி கொடுத்த சுடற்கொடியே அப்படின்றதுனால ஆண்டாள்னு அந்த பேர் வந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு வாட்டியும் ஆண்டாள் வந்து எப்போவுமே அந்த மாலையை அவங்க சூடிக்கிட்டு அதுக்கப்புறமா பெருமாள் கொடுத்து அனுப்புவாங்களாம், அழகு பார்ப்பாங்களாம்.
ஆண்டாளுக்கு வந்து தன்னுடைய காதலை வந்து கண்ணன் கிட்ட தெரிவிக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு மேகத்தை தான் தூது அனுப்பியிருக்காங்க. மேகம் என்ன போயிட்டு பெருமாளுடைய அழகில் மயங்கி மழையாக பொழிஞ்சிட்டு நம்ம சொல்ல வந்த விஷயத்தையே மறந்துடுச்சான். அடுத்து வண்டை தூது அனுப்பலாமேன்னு வண்டை தூது அனுப்பியிருக்காங்க. வண்டு போயிட்டு பெருமாளுடைய அழகையும் அவர் மேலே இருக்கிற அந்த மாலை வாசனை எல்லாத்தையும் பார்த்து மாலையில் இருக்கிற தேனெல்லாம் மட்டும் உறிஞ்சிட்டு அதுவும் மறந்துடுச்சான். அதுக்கப்புறம் மூணாவதாக கிளியை தூது அனுப்பியிருக்காங்க. கிளி மட்டும்தான் சொன்னதே சொல்லும் இல்லையா, அப்படியே கிளி பிள்ளை அது அப்படியே போயிட்டு ஆண்டாள் வந்து உங்களை மணந்துக்கணும்னு சொல்கிறாங்க அப்படின்னு அப்படியே போய் சொல்லிட்டு வருமா. அதனால தான் ஆண்டாளுக்கு கிளியை ரொம்ப பிடிச்சி கிளியை தன் கூடவே அவங்க எப்போவுமே வச்சுட்ருப்பாங்களாம். ஆண்டாளுக்கு திருமண வயது வந்ததுக்கப்புறம் அவங்க யாரையுமே நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன், நான் ஸ்ரீரங்கம் கோவிலில் இருக்க இறைவனை கூட தான் நான் சேருவேன், எனக்கு இறைவன் தான் வேணும், விஷ்ணு தான் வேணும், கண்ணனுக்காக நான் காத்துட்ருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. விஷ்ணு சித்தருக்கு என்ன பண்ணுறதுனே தெரியாமல் ரொம்ப குழப்பத்தில் இருக்கும்போது விஷ்ணு சித்தரோட கனவுல வந்து எம்பெருமான் தோன்றி, நீ வந்து ஸ்ரீரங்கத்துக்கு கோதையை அலங்காரம் பண்ணி மணப்பெண் போல் அலங்காரம் பண்ணி அழைத்து கொண்டு இந்த நாளில் வான்னு சொல்லதும் இவரும் அழைத்து கொண்டு அங்கே போவாராம். கோவில் கருவறைக்குள்ளே ஆண்டாள் போனதுமே அவங்க பெருமாளோட ஐக்கியமாய் மறைஞ்சிடுவாங்களாம். இப்படி தான் ஆண்டாள் வந்து பெருமாளை அடைஞ்சாங்க. நம்மளுடைய பக்தி உண்மையாக இருந்தால் நமக்குமே எல்லாமே கைகூடி வரும், எல்லாமே நிறைவேறும். இந்த விளாக் இதோட முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு நல்ல பதிவில் உங்களை மீட் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸ். பாய், thank you.